தமிழீழ விடுதலைப் போரின் முதல் வித்து தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களது நினைவு தினம். உரும்பிராயில் 1950ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் நாள் பொன்னுத்துரை அன்னலட்சுமி ஆகியோருக்கு மூன்றாவது மகவாக சிவகுமாரன் பிறந்தார். யாழ்ப்பாணம் இந்துக் கல்லூரியில் உயர்கல்வி கற்றவர். அந்த காலகட்டத்தில் தான் இலங்கையில் கல்வி தரப்படுத்துதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்தரப்படுத்தல் திட்டத்துக்கு எதிராக தொடங்கப்பட்ட தமிழ் மாணவர் பேரவையில் தன்னையும் முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு சிவகுமாரன் செயற்பட்டார். 1970களின் தொடக்கத்தில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த சோமவீர சந்திரஸ்ரீயின் வாகனத்துக்கு குண்டு வைத்தவர் சிவகுமாரன் என்று குற்றஞ்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டார். சிவகுமாரன் விரும்பியிருந்தால் நன்கு படித்து பட்டம் வாங்கி நல்ல உத்தியோகத்தையும் பெற்று வசதியாக வாழ்ந்திருக்க முடியும். அல்லது மற்றவர்கள் போல வெளிநாடுகளுக்கு சென்று பாதுகாப்பாக இருந்திருக்கவும் முடியும். ஆனால் அவரோ ஏற்கனவே பல முறை கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்திருந்தாலும் தொடர்ந்து தமிழ் மக்களுக்காக போராடினார். போராட்டத்தில் களப்பலியான முதல் போராளி என்ற பெருமையும் அவருக்கே சாரும்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பு வணக்கம். தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் அதன்படி சைனத்தறிந்து வீரமரணத்தை தழுவிய தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் வீத்து பொன் சிவகுமாரன் அவர்களுடைய 57வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் என்று கூறியிருக்கின்றோம். இந்த தமிழ் தேசிய நினைவேந்தல் நிகழ்வின் முதல் நிகழ்வாக பொன் சிவகுமாரன் அவர்களுடைய நினைவாகவும் இங்கு பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்படுகின்றது. பொதுச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு பொன் சிவகுமாரன் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி சிவகுமாரி அக்கா அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றேன். பொதுச்சுடரினை ஏற்றி வைத்த முதல் வீட்டு பொன் சிவகுமாரன் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி சுகுமாரி அக்கா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுவரை காலமும் தாயக மண்மீட்பு போரிலே வீரகாவியமாகிய அந்த வீர மறவர்களுக்காகவும் போராட்ட காலத்திலும் மற்றும் இயற்கை அனர்த்தங்களாலும் நோயினாலும் காவு கொள்ளப்பட்ட எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகளுக்காக ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம்.
நிறைவு செய்து கொள்வோம். தொடர்ந்து மலர் வணக்கம். மலர் வணக்கத்தை ஆரம்பித்து வைக்குமாறு தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் திரு சிவாஜிலிங்கம் அவர்களை அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து அடுத்த மலர் மாலையினை சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தினுடைய ஆலோசகரும் ஆகிய திரு ஜோதிலிங்கம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தொடர்ந்து அடுத்த மலர் மாலையினை தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் நந்தகுமார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். தொடர்ந்து மலர் வணக்கம். மலர் வணக்கத்தை ஆரம்பித்து வைக்குமாறு தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் திரு தீசன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். தொடர்ந்து அனைவரும் மலர் வணக்கம் செலுத்துவோம்.
தமிழர் வீட்டு பிள்ளை என அழைக்கப்பட்ட பொன் சிவகுமாரன் அன்று தொடர்ந்து ஓட முடியாது நின்றபோது ஒரு போலீசார் சிவகுமாரனை நெருங்கிவிட்டார். சிவகுமாரன் அவரது துப்பாக்கியை பறித்து அவரை சுட முயன்றார். அப்போது வந்த போலீஸ் உத்தியோகத்தர், எனக்கு 3 பிள்ளைகள், அவர்களின் தாயாரும் இறந்து விட்டார், நானும் இறந்தால் அவர்கள் மூவரும் அனாதைகளாகி விடுவார்கள் என கெஞ்சினார். அதனால் அந்த போலீசாரை சுடாது தன்னிடம் இருந்த சைனட்டை அருந்தி தனது உயிரை மாய்த்து நஞ்சு உண்டு நாடு கேட்ட முதல் ஈழத்தமிழனானார். சிவகுமாரன் வைத்தியசாலையில் இறந்த பின்னர் அவரது கைக்கடிகாரம் மற்றும் அவரது காற்சட்டையில் இருந்த சிறிய தொகை பணம் என்பவற்றை அவரது தந்தையாரிடம் கையளித்துவிட்டு, உங்கள் மகன் ஒரு தெய்வ பிறவி, அவர் நினைத்திருந்தால் என்னை சுட்டுக் கொன்றிருக்கலாம் என கூறி சிவகுமாரனின் தந்தையின் காலில் விழுந்து வணங்கினாராம் அந்த போலீஸ் அதிகாரி. யாழ்ப்பாண இந்து கல்லூரி பழைய மாணவனான தியாகி பொன் சிவகுமாரன் என் உடலில் உயிர் இருக்கும் ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் இந்த தமிழ் மண்ணுக்கே சொந்தமாகும் என்று கூறியவர். இவர் தாயிடம் அடிக்கடி கூறுவாராம், அம்மா, உள்ள உயிர் ஒன்றுதான், அது போகப் போவதும் ஒரு தடவைதான். அப்படி போகும் இந்த உயிரை ஒரு புனித இலட்சியத்துக்காக கொடுப்பதில் என்ன தவறு என்று. யாழ் தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலைகளுக்குப் பின்னர் மாநாட்டுக்கு குழப்பம் விளைவித்த சந்திரசேகரவை அங்கேயே கொல்ல வேண்டும் என்று வெளிப்படையாக சூளுரைத்தவர். அதனாலேயே சிவகுமாரன் தேடப்பட்டார். விடுதலைக்கு போராடிய இளைஞர்களை காட்டிக் கொடுத்து கொண்டிருந்த ஒருவர் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு தலைமையேற்றிருந்தார். கோப்பாயில் காவல்துறையினர் சுற்றி வளைத்த போது அகப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சைனட் அருந்தி இறந்தார். ஈழப் போராட்ட வரலாற்றில் முதன் முதலில் சைனட் அருந்தி தன் உயிரை மாய்த்தவர் இவரே. சிவகுமாரனின் இறப்பு இளைஞர்களிடத்தே ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது. அன்று சுடுகாட்டுக்கு பெண்கள் முதன் முதலில் வந்த நிகழ்வாக அது அமைந்தது. ஜூன் 6ஆம் நாள் சிவகுமாரன் நினைவாக தமிழீழ மாணவர் எழுச்சி நாள் கடைப்பிடிக்கப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் நாள் ஜூன் 5ஆம் நாள் வருவதனால் அதற்கடுத்த நாள் சிவகுமாரன் நினைவு நாளாக ஆக்கப்பட்டிருந்தது. தமிழீழப் போரின் முதல் தற்கொடையாளி பொன் சிவகுமாரன் அவர்களுக்கு வீர வணக்கம்.
அந்த வகையிலே முதல் நிகழ்வாக பொன் சிவகுமாரன் அவர்களுடைய திருவுருவப் படத்துக்கான மலர் மாலை அணிவித்து வைக்கப்பட இருக்கின்றது. மலர் மாலையினை சிவகுரு ஆதீனத்துடைய குரு முதல்வர் திரு வேலன் சுவாமி அவர்களை அணிவித்து வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றேன்.
தொடர்ந்து அடுத்த மலர் மாலையினை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளருமாகிய திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களை அணிவித்து வைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். மலர் மாலையை அளித்து வைத்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இங்கு நினைவுரைகளை தொடர்ந்து வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணம் வழங்குகின்ற நிகழ்வு, அத்தோடு மரக்கன்று வழங்குகின்ற நிகழ்வோடும் இன்றைய நிகழ்வுகள் யாவும் இனிதே நிறைவேறும்.